ஸூரா அத்தஹ்ரீம். பொருள் விளக்குதல். மதீனாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் அறுபத்து ஆறு, வசனங்கள் பன்னிரண்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, உம்முடைய மனைவியரின் திருப்தியை நீர் தேடியவராக அல்லாஹ் உமக்கு ஆகமாக்கி வைத்ததை நீர் ஏன் சத்தியம் செய்து ஹராம் என்று விலக்கிக் கொண்டீர்? மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். உங்களுடைய சத்தியங்களை அதனால் தடுக்கப்பட்டவற்றை மீண்டும் ஆகமாக்கிக் கொள்ள முறித்து விடுவதை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். மேலும் அல்லாஹுதான் உங்களுக்கு பாதுகாவலன். இன்னும் அவன்தான் யாவற்றையும் நன்கறிகிறவன், தீர்க்கமான அறிவுடையவன். மேலும் நபி தன்னுடைய மனைவியரில் சிலர் பால் ஒரு விஷயத்தை ரகசியமாக கூறியதை நினைவு கூறுக. பின்னர் அம்மனைவியானவர் அதனை நபியின் மற்றொரு மனைவிக்கு அறிவித்து அதனை அல்லாஹ் நபியாகிய அவருக்கு வெளியாக்கி வைத்த போது அவர் அதில் சிலவற்றை அம்மனைவிக்கு அறிவித்து சிலவற்றை அறிவிக்காது புறக்கணித்தும் விட்டார். பின்னர் அவர் அவருடைய மனைவிக்கு அதனை அறிவித்த போது, இதனை உங்களுக்கு அறிவித்தவர் யார் என அவர் அந்த மனைவி கேட்டார். அதற்கு அவர், யாவற்றையும் நன்கறிந்தோன் நன்குணர்ந்தோன் ஆகிய அல்லாஹ் அதனை எனக்கு அறிவித்தான் என்று கூறினார். நபியுடைய மனைவியராகிய நீங்கள் இருவரும் உங்கள் குற்றங்களுக்காக பச்சாதாபப்பட்டு தௌபா செய்து அல்லாஹுவின் பால் மீண்டால் அது உங்களுக்கு நன்மையாகும். இது ஏனென்றால் உங்கள் இருவரின் இதயங்கள் உண்மையிலிருந்து சாய்ந்துவிட்டன. ஆகவே நீங்கள் இருவரும் நபியாகிய அவருக்கு விரோதமாக ஒருவருக்கொருவர் உதவி செய்ய ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நபியாகிய அவருக்கு காப்பாளன் ஜிப்ரீலும் விசுவாசிகளிலுள்ள நல்லடியார்களும் அவருக்கு உதவியாளர்களாக இருப்பார்கள். அன்றியும் அதன் பின்னர் அவருக்கு மற்ற மலக்குகளும் உதவியாளர்களாவர். நம் நபியாகிய அவர் உங்களை தலாக் கூறி விலக்கிவிட்டால் உங்களை விட சிறந்த முஸ்லிம்களான விசுவாசிகளான அல்லாஹுவுக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடப்பவர்களான, பாவத்தை விட்டு விலகி தௌபா செய்பவர்களான, வணங்கக்கூடியவர்களான, நோன்பு நோற்கக்கூடியவர்களான, கன்னிமை கழிந்தவர்களான, கன்னியர்களான இத்தகையோரை உங்களுக்கு பகரமாக அவருடைய இரட்சகன் அவருக்கு மனைவியராக மாற்றித்தர போதுமானவன். விசுவாசிகளே, நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பை விட்டும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதன் எரிபொருள் மனிதர்களும் கல்லுமாகும். அதில் குணத்தால் கடின சித்தமுடைய தோற்றத்தாலும் அமைப்பாலும் பலசாலிகளான மலக்குகள் உள்ளனர். அல்லாஹுவிற்கு அவன் அவர்களை ஏவியவற்றில் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். இரட்சகனிடமிருந்து அவர்களுக்கு கட்டளையிடப்படுவதை செய்வார்கள். நிராகரித்து விட்டோரே, நீங்கள் மறுத்து கொண்டிருந்த மறுமை நாளான இன்றைய தினம் நீங்கள் வீண் புகழ் கூறாதீர்கள். நீங்கள் கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருந்தவைகளுக்குத்தான் என்று கூறப்படும். விசுவாசிகளே, களப்பற்ற தௌபாவாக தூய மனதுடன் பாவத்திலிருந்து விலகி அல்லாஹுவின் பால் நீங்கள் தௌபா செய்யுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்தால் தன்னுடைய நபியையும் அவருடன் விசுவாசம் கொண்டவர்களையும் அல்லாஹ் இழிவுபடுத்தாத நாளில் உங்கள் இரட்சகன் உங்கள் பாவங்களை உங்களை விட்டு போக்கி மன்னித்து சுவன பதிகளிலும் உங்களை பிரவேசிக்கச் செய்ய போதுமானவன். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்நாளில் அவர்களுடைய பிரகாசம் அவர்களுக்கு முன்னும் அவர்களுடைய வலப்புறங்களிலும் விரைந்து சென்று கொண்டிருக்கும். அவர்கள், எங்கள் இரட்சகனே, எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை அணையாது நீ பரிபூரணமாக்கி வைப்பாயாக, எங்களுக்கு மன்னிப்பையும் அருள்வாயாக. நிச்சயமாக நீ ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன் என்று பிரார்த்தனை செய்து கூறுவார்கள். நபியே, நிராகரிப்போருடனும் வேஷதாரிகளான முனாஃபிக்குகளுடனும் யுத்தம் புரிவீராக. அவர்கள் விஷயத்தில் நீர் கடுமையாகவே இருப்பீராக. அவர்கள் தங்குமிடம் நரகம்தான், சேருமிடத்திலும் அது மிக கெட்டது. நிராகரிப்போருக்கு நபி நூஹுடைய மனைவியையும் நபி லூத்துடைய மனைவியையும் அல்லாஹ் உதாரணமாக கூறுகிறான். அவ்விருவரும் நமது நல்லடியார்களிலுள்ள இரு நல்லடியாருக்கு கீழ் மனைவியராக இருந்தனர். பின்னர் அவ்விருவரும் தங்கள் கணவர்களான அவ்விருவருக்கும் துரோகம் செய்தனர். ஆகவே தம் மனைவியரான அவர்கள் இருவரை விட்டும் அல்லாஹுவுடைய வேதனையிலிருந்து எதையும் நபிகளாகிய அவ்விருவராலும் தடுக்க முடியவில்லை. இவர்கள் துரோகம் செய்ததன் காரணமாக இவர்களிடம் நரக நெருப்பில் நுழைவோர்களுடன் நீங்கள் இருவரும் நுழைந்து கொள்ளுங்கள் என்று கூறப்பட்டது. விசுவாசம் கொண்டோருக்கு ஃபிர்அவுனுடைய மனைவியை உதாரணமாக அல்லாஹ் கூறுகிறான். ஃபிர்அவுனுடைய அக்கிரமங்களை சகிக்காமல் தன் இரட்சகனிடம், என் இரட்சகனே, சொர்க்கத்தில் உன்னிடத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டுவாயாக, ஃபிர்அவுனை விட்டும் அவனுடைய செயலை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக, அன்றியும் அநியாயக்காரர்களான கூட்டத்தாரை விட்டும் நீ என்னை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தனை செய்து அவர் கூறியதை நினைவு கூறுவீராக. இன்னும் இம்ரானுடைய மகள் மரியமையும் விசுவாசிகளுக்கு உதாரணமாக அல்லாஹ் கூறுகிறான். அவர் தன்னுடைய மர்மஸ்தானத்தை கற்பை காத்து கொண்டார். ஆகவே நம்முடைய ரூஹிலிருந்து அதில் ஊதினோம். அவர் தன் இரட்சகனின் வார்த்தைகளையும் அவனின் வேதங்களையும் உண்மையாக்கி வைத்தார். முற்றிலும் கீழ்ப்படிந்தவர்களில் உள்ளவராகவும் அவர் இருந்தார்.